வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையலேருந்து இன்றைக்கி என்ன வீடியோனா, இப்போ வந்து கோடைக்காலம் வந்துருச்சுங்க. எல்லாமே லீவ் விட்டு பசங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வித்தியாசமாக ஒரு ஸ்வீட்டு இந்த மாதிரியும் செஞ்சு கொடுங்க. எல்லா பிள்ளைங்களும் ஏதாவது சாப்பிட தான் ஆசைப்படும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது என்னென்ன மாவு என்னென்ன தேவைன்னு நான் சொல்கிறேன். மைதா வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. 250 பிடிக்கும் இது. இது ஒரு சின்ன கப் தான். ஒரு 50 ரவை 50 கோதுமை மாவு. இதில் கீழே இருக்குது கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது தேங்காய் பால், ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் நெய், சுகர் சீனி தேவையான அளவு போட்டு எல்லாத்தையும் பிணைஞ்சு இந்த சட்டியில் அமுக்கி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே அப்பம் மாதிரி போட்டு போட்டு எடுக்க போகிறோம். செம்மையாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் அந்த மைதாவை அப்படியே சேர்த்துக்குவோம். இப்போ ரவை கோதுமை மாவு ரெண்டையும் சேர்த்துக்குவோம். இதுக்கு ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ இதை வந்து நம்ம தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அப்படி நல்லா பரவலாக ஊற்றிட்டு பிணைஞ்சிக்கோங்க. இது ஒரு 200 அளவுக்கு ஜீனி இருக்கும், அதை சேர்த்துக்குவோம். ஏலக்காய் வாசம் பிடிக்கும்னா ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. நான் போடலை. சில பேருக்கு ஏலக்காய் வாடை பிடிக்க மாட்டேங்குது, ஆனால் நல்லது தான் உடம்புக்கு. நல்லா நடத்தி தூள் மாதிரி போட்டுடலாம், அது ஒன்றும் செய்யாது. இப்போ இதை இப்படி நல்லா கலந்துக்கிட்டு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்குவோம். இது வந்து எனக்குன்னா டேஸ்ட்டுக்காண்டி சாஃப்டாகவும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா உப்பு ஜீனி எல்லா மாவுலையும் படுறது மாதிரி இப்படி கையை வச்சே நல்லா பிணைஞ்சுக்குவோம். இப்போ இதில் கொஞ்சம் ட்ரையாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் இதாக இருக்கு இல்லையா, அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். வேணால் தேங்காய் பால் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா அப்படி கொஞ்சம் மாவு நல்லா அப்படி நம்ம இப்படி போடுற மாதிரி போண்டா மாதிரி அப்படி தட்டி இப்படி போடுறது மாதிரி இருக்கணும்.
இந்த நெய் சேர்த்தது, இந்த தேங்காய் பால் விட்டது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் போல் இப்படி சேர்த்து இதை ஒரு 5 நிமிஷம் இப்படியே ஊற வச்சுருங்க. அமுக்கி அப்படியே ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்படி போடையில் சாஃப்டாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். கேஸ் ஆன் பண்ணி மண் கடாயில் தாங்க அதை பொரிக்க போகிறோம். மண் கடாயை வச்சு ஆயில் விட்டாச்சு. இப்போ பாருங்கள், அமுக்கிற மாவு வந்து நல்லா பிசு பிசுன்னு இப்படி உப்பி இருக்குது. இதில் போடுவோம். வந்துருச்சு. இப்போ நல்லா அப்படி ரவுண்ட் ரவுண்டாக அப்படி தட்டி போண்டா மாதிரி உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி போட்டுக்கலாம். இந்த மாதிரியும் போடலாம், போண்டா மாதிரியும் போடலாம், நம்ம விருப்பம்தான். அடுப்பை வந்து இது போட்டவுடனே கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளேறி இருக்கிறதெல்லாம் வேகாது. இப்படி போட்டு கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். இந்த சாப்பிட புசு புசுன்னு ஆசையாக இருக்கும் சாப்பிட. நிறைய வேணும் வேணும் வேணும்னு கேட்பாங்க. நம்ம ஊற வச்சோம் இல்லையா, நம்ம இதில் வந்து சோடாப்பு எதுவுமே சேர்க்கலை. ஊற வச்சதுனால கொஞ்சம் உப்பிக்கிட்டு நல்லாயிருக்கும். ஆனால் மீடியமாக வச்சு தான் பொரிக்கணும். அப்புறம் உள்ளே இருக்கிறதெல்லாம் வேகாது இல்லையா, அதனால் எப்படி உப்பி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ குண்டு குண்டாக இருக்குன்னு வடை மாதிரி. இப்படியே நம்ம போட்டு போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். பாருங்கள், எடுத்தது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சிம்மில் வச்சு தான் பொரிக்கணும். அப்போ தான் உள்ளரி மாவு நல்லா வெந்திருக்கும். அப்படியே எல்லாத்தையும் பொரித்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நான் போண்டா மாதிரியும் போட்டிருக்கேன். நல்லா சூப்பராக புஸ்ஸுன்னு உப்பி இருக்குது பாருங்கள். சின்னமாக தான் போட்டேன்.
எண்ணெயே குடிக்காதுங்க, எண்ணெய் அப்படியே இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே சுட்டு எடுத்தாச்சு. எடுத்தாலும் அந்த எண்ணெய் அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே அவ்வளவு சுட்டாச்சு, எண்ணெய் அப்படியே இருக்குது. எண்ணெயே குடிக்காது இந்த பலகாரம். பாருங்கள், நம்ம சுட்ட அப்பம் எவ்வளோ அருமையாக இனிப்பு தேங்காய் பால் அப்பம் எப்படி அவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், பிசு பிசுன்னு அமுங்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு போண்டா மாதிரியும் செஞ்சு காட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இங்கே பாருங்கள், உடச்சி சாப்பிட்டதை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உள்ளரியெல்லாம் வெந்திருக்கு, மேலே மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளரி இதாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட. கண்டிப்பாக நீங்களும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அருமையாக சாப்பிடுவாங்க. வேணும் வேணும்னு வேணும் வேணும்னு வேணும் வேணும்னு கேட்டே சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் இந்த லீவுக்கு ஒரு நாளைக்கு பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.